ஸ்ரீரங்கத்துல ஒரு தெருவுல ஒரு ரொம்ப வயசான ஒரு தாத்தா இருக்கார். தன்னந்தனியா அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கார். அவருடைய மகன் வந்து சென்னையில இருக்காரு. அப்பாவை கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாரு, வீட்டை வித்துட்டு வந்திருப்பா, தன்னந்தனியா எதுக்குப்பா இருக்கன்னு கேட்க மாட்டேங்கிறார் தாத்தா. ஒரு நாள் மகன் என்ன பண்ணாரு, குண்டு கட்டாவே தன்னுடைய அப்பாவை தூக்கிட்டு போய் கார்ல உக்காத்தி வச்சு அவர் சென்னைக்கு கூட்டிகிட்டே போகணும்னு வீட்டை பூட்டுறதுக்குள்ள இவர் இன்னொரு கதவை திறந்து இறங்கி போய் திரும்ப வீட்டு திண்ணையில உட்காந்துட்டார். நீ என்ன வேணா செய்ய, நான் இங்க இருந்து வரமாட்டேன். மகன் வெறுத்து போய் இங்கேயே இரு, இந்த திண்ணையும் இந்த வீடும் தான் உனக்குன்னு சொல்லிட்டு மகன் போயிடுறாரு. இப்போ ஊரெல்லாம் பரபரப்பா என்ன பேச்சுன்னா, தாத்தா வீட்டுல புதையல் இருக்கு, அதனாலதான் அதை விட்டு கிளம்ப மாட்டேங்கிறார். இந்த காலத்துல மகன்கள் அப்பாக்களை வா என்று கூப்பிடுவதே அரிதினும் அரிது. ஒரு மகன் குண்டு கட்டா தூக்கிட்டு போயும் ஒருத்தர் வரலன்னா ஒரு காரணம் இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? வீட்டுல புதையல் இருக்கு. இவர் மாத்திரம் இல்ல, இவர் அப்பாவே தொண்ணூறு வயசு இருந்தாரு. தொண்ணூறு வயசு மட்டும் அவரும் வீட்டுல புதையல் எங்க இருக்குன்னு இடிச்சு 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 பார்த்தாரு, கிடைக்கல. இப்ப அவர் விட்டு போன பணியை மகன் தொடருகிறார். மகனுக்கே இப்ப தொண்ணூறு வயசு ஆக போகுது. புதையல் கிடைக்கிற மட்டும் கிழவனா கிளம்ப மாட்டாருன்னு ஊர்ல பேச்சாரு. இது ஊர்ல இருக்கிற பேச்சு நெருப்பில்லாம புகையுமாங்க, அதுல உண்மை இருக்குன்னு நிரூபிக்கிற மாதிரி திடீர்னு ஒரு நாள் ஒரு வெள்ளைக்காரன் வந்து அந்த வீட்டுல வந்து இருக்கார். உடனே ஊரெல்லாம் பரபரப்பாயிருச்சு. வெள்ளைக்காரரெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாரு, வீட்டுல ஏதோ நடக்க போகுது. அந்த வெள்ளைக்காரன் நிறைய எக்யூப்மெண்ட்ஸோட வந்திருக்காரு. ஏன்னா வெளியில இருந்து ஆளை கூப்பிட்டு வீட்டை தோண்ட வைக்கிறதுக்கு தாத்தாக்கு இஷ்டம் இல்லை. தன் கண்ணுக்கு படாம அவர் கண்ணுக்கு பட்டுருச்சுன்னா அவர் எடுத்துட்டு போயிடுவாரு தானே. அதனால வெள்ளைக்காரர் ஒரே ஒரு ஆளா வந்து பலவிதமான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு வீட்டை தோண்ட ஆரம்பிக்கிறார். ஊர்ல இருக்கிற யாரையும் அண்டை விட மாட்டேங்கிறார் தாத்தா, எல்லாரையும் விரட்டுறாரு. இந்த இந்த இதுதான் சுஜாதா எழுதுகிற கதை. வெள்ளைக்காரர் பலவிதமான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தோண்டி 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 பார்க்கும்போது ஒரு இடத்துல டங்குன்னு சத்தம் கேட்குது. உடனே பரவசம் ஆயிடுறாங்க எல்லாரும். கிழவனார் கண்ணுல தனித்தனியா கொட்டுது. நான் சொன்னேனே, யாராவது நம்பினீங்களா? இருக்கு, எனக்கு தெரியும், அந்த இடத்துல இருக்கு. அப்புறம் மண்ணெல்லாம் இது பண்ணிட்டு ஆழத்துல இருந்து ஒரு ஒரு பொட்டி இருக்கு. உண்மையிலேயே ஊர்ல இருக்கிற எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டு நடுங்குகிற கைகளோடு கிழவனார் திறக்கிறார். அப்ப கூட வெள்ளைக்காரர் அதுக்கப்புறம் திறக்க விடல, இவர் தான் திறக்கிறார். நடுங்குகிற கைகளோடு திறந்தா உள்ள ஒரே ஒரு வெள்ளை கவர் இருக்கு. ஒரு போ என்வெலப் இருக்குல்ல, ஒரே ஒரு கவர் இருக்கு. இவர் என்ன நினைக்கிறாரு, தங்கமா காசு இருக்கும், வைரமாலையா இருக்கும், என்னென்னவோ ரத்னமும் மரகதமும் மாணிக்கமும் வைடூரியமும் கொட்டி கிடக்குதுடா சாமி. ஒரே ஒரு வெள்ளை கவர். வெள்ளக்கவர்ல என்னடா வச்சிருப்பீங்க? செக்கு எழுதி வச்சிருந்தா கூட காலாவதியா இருக்குமேயா. எடுத்து பார்த்தா வெள்ளக்கவருக்குள்ள எதுவுமே இல்லை, ஒரே ஒரு சின்ன ஸ்லிப் இருக்கு.
ஒரு குறிப்பு மாதிரி தலைகீழ் ராணின்னு எழுதியிருக்கு, அவ்வளவுதான். தாத்தா சொல்றாரு, இது ஒரு க்ளூ, இது இந்த க்ளூவை வச்சு கண்டுபிடிங்க. வெள்ளைக்காரர் சொல்லி, இனிமே என்னால் தோண்ட முடியாது, இதுதான் க்ளூக்கே இவ்வளவு போகணும்னா நான் இன்னும் எவ்வளவு தேட வேண்டியது. தேடி தேடி பாக்குறாங்க. அந்த தலைகீழ் ராணின்ற சொல்ல வச்சு எதையுமே உங்களால யோசிக்க முடியல. ராணி தலைகீழா இருப்பாள்ல, ராணி நேரம் தானங்க இருக்கும். தலைகீழா என்ன ராணி இருக்கும்? தலைகீழ ராணி இருக்கிற ஒரே இது சீட்டுக்கட்டில தான் ஒரு ராணி தலைகீழா இருக்கும். இது தவிர எங்கேயுமே தலைகீழா இருக்காது. சீட்டுக்கட்டில ஏதாவது க்ளூ இருக்கு. தேடி தேடி பார்த்து சலிச்சு போய் வெள்ளைக்காரர் சொல்றாரு, சார் ஒரு வேளை இருந்திருக்கலாம், இப்ப எதுவும் இல்லை, அதனால நம்ம கிளம்பிடலாம், இனிமே எதுவும் கிடைக்காதுன்ற முடிவுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. தாத்தாவும் மனசு உடைஞ்சு போயிட்டார். வீட்டை யாருக்கோ விற்கிறதா டிசைட் பண்ணிட்டு வீட்டை கடைசியா ஒரு முறை பார்த்துட்டு போறேன், இனிமே எனக்கு புதையலும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது. எங்க அப்பா ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்காரு, அந்த கடிதத்தை கிழிச்சு போட்டாதான் எனக்கு ஆத்திரம் அடங்கும்னு சொல்லி அந்த ஒயிட் கவர் இருந்தது இல்ல, அதுல ஒரு ஸ்டாம்ப் வேற ஒட்டி இருக்கு. அந்த ஒயிட் கவரை கிழிச்சு அங்க போற குப்பை தொட்டியில ஒரு குப்பை வண்டி போயிட்டு இருக்கு, அதுல போட்டுட்டு தாத்தா கிளம்பிட்டார். வெள்ளைக்காரரும் கிளம்பிட்டார். ஆனா வெள்ளைக்காரருக்கு மனசு கேட்கல, ஏதோ இருக்கு, எதையோ மிஸ் பண்றோம் நம்ம, எதையோ மிஸ் பண்றோம். தலைகீழ் ராணினா என்ன, தலைகீழ் ராணினா என்ன? திடீர்னு பிளாஷ் அடிக்குது அவருக்கு. அந்த ஒரு ஒயிட் என்வலப் இருந்தது இல்ல, அதை ஒரு போட்டோ எடுத்து வச்சிருக்காரு. அந்த போட்டோவை பாக்குறாரு. அந்த வெள்ளை என்வலப்புல ஒரு ஸ்டாம்ப் ஒட்டி இருக்குல்ல, பழைய கால ஸ்டாம்ப். ஏன்னா இவருடைய தாத்தாவுக்கு தாத்தா உபயோகிச்ச ஸ்டாம்ப் அது. அந்த ஸ்டாம்ப் பழசா இருக்கு. நல்லா ஜூம் பண்ணி பாக்குறாரு. அந்த ஸ்டாம்ப்ல எலிசபெத் ராணியினுடைய படம் இருக்கிற ஸ்டாம்ப் அது. ஆனா அந்த ராணியினுடைய படம் தலைகீழாக அச்சிடப்பட்டிருக்கிறது. எதுல? ஸ்டாம்ப்ல. உடனே போய் கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கிறாரு. அப்போதுதான் தெரிகிறது, தவறுதலாக பிரிண்ட் பண்ணப்பட்ட ஸ்டாம்புக்கு பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள மார்க்கெட் இருக்கான். அதுவும் ராணியினுடைய ஸ்டாம்பை தவறா அச்சிட்டாங்கனாக்க அதெல்லாம் கலெக்ட் பண்றதுக்கு ஒரு கோஷ்டி உலகத்துல இருக்கு. அவர்கள் இப்ப அவர் தேடி பார்க்கிறாரு, எவ்வளவு ஸ்டாம்ப் அச்சிட்டாங்க, தலைகீழ அச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் அநேகமா ராணி கழுவுல ஏற்றிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த காலத்துல. தலைகீழா அச்சிடப்பட்டது எவ்வளவு ஸ்டாம்ப்னா வெரி ஃபியூ, பத்தோ பதினஞ்சோ அதுக்குள்ள நிறுத்திட்டாங்க. தலைகீழா அச்சிடும். அந்த பதினஞ்சை வச்சிருக்கிறவெல்லாம் இன்னைக்கு மில்லியனர். அதுல ஒரு ஸ்டாம்ப் நம்ம தாத்தாவுக்கு தாத்தாவிட்ட கிடைச்சு அதை அவர் ஒரு என்வெலப்ல ஒட்டி தலைகீழ் ராணின்னு குறிப்பு வச்சுட்டு தான் அவர் போய் சேர்ந்திருக்காரு. நம்மாலதான் கண்டுபிடிக்க முடியலன்னு வெள்ளைக்காரர் கண்டுபிடிச்சு உடனே போன் பண்றாரு. யாருக்கு? தாத்தா கார்ல போயிட்டு இருக்காருல்ல, தாத்தாவுடைய டிரைவருக்கு போன் பண்ணி, எங்க கீழ்ச்சி போட்டாரு தாத்தாட்ட கேளு. தாத்தா கேளு, எங்கேயோ கீழ்ச்சி, அங்க ஒரு குப்பை வண்டி போயிட்டு இருந்தது, அதுல கீழ்ச்சி. அந்த குப்பைக்காரரை கண்டுபிடின்றாரு வெள்ளைக்காரர். உடனே ஊர் முழுக்க போன் பண்ணி கலெக்டர்ல இருந்து அந்த கார்பரேஷன் அதிகாரிகள்ல இருந்து தாத்தாவில இருந்து தாத்தா பையன்ல இருந்து வெள்ளைக்காரர் இருந்து அத்தனை பேரும் ஒரு குப்பை வண்டிக்காரரை தேடி போனார்கள். ஒரு நபர் ஒரு நாளைக்கு நான்கிலிருந்து ஐந்து மணி நேரம் போனை பார்த்துக்கிட்டே இருந்தாக்க யாராவது அவர்களை அறிவாளி என்று சொல்லுவோம், அல்லது பொழுதை போக்குகிறவர் என்று சொல்லுவோம். அப்போ கண் முன்பு நிதர்சனமாக தெரிகிறது, புத்தகங்கள் என்பது ஏதோ ஒரு அறிவுலக வாயிலுக்கு பக்கத்திலாவது நம்மை அழைத்து கொண்டு போகிறது. ஆனால் செல்பேசி என்பது நம்முடைய கவனத்தை தனக்குள்ளே ஈர்த்து கொண்டு தேவையில்லாத திசைகளில் நம்மை பயணிக்க வைக்கிறது என்பது நல்லா தெரிந்த பிறகும் போனையே நாம பார்த்துட்டு இருக்கோம்னா அது ஏன்னு அந்த கேள்விக்கு இவ்வளவு நாள் எனக்கு பதிலே கிடைக்கவில்லை. ராஜேந்திரன் சார் பேசின உடனே தான் பதில் கிடைத்தது. நாமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரோபோக்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதற்கான காரணம். பெருமக்களே, புத்தகம் என்கின்ற புதையல் என்பதை என்னுடைய தலைப்பாக நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். இப்ப இன்னைக்கோ நேத்திக்கோ ஒரு நியூஸ் வந்தது, நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. பாகிஸ்தான்ல சிந்து நதிக்கு பக்கத்திலே ஒரு மாபெரும் தங்கச் சுரங்கத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் வந்து பொருளாதார நிலைமை அவ்வளவா சரியில்லாத ஒரு நாடு தான், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நாடு. அடிச்சாம்பாரு லாட்ரின்ற மாதிரி அவர்களுக்கு சிந்து நதியினுடைய கரையிலே மாபெரும் ஒரு தங்கச் சுரங்கம் இருப்பதை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்கம் அங்கே இருக்கிறது என்பதை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்ப இவ்வளவு நாளாக நமக்கு அது அங்கேதான் இருக்கு, அது வேற எங்கேயும் போல, அங்கதான் இருக்கு. ஆனா திடீரென்று ஏதோ ஒன்று கிடைக்கிற போது அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்ற போதுதான் அதை புதையல் என்று நாம் சொல்லுவோம். அப்படித்தானே? அப்படிதானேங்க? புத்தகத்திலிருந்து என்ன அப்படி வேல்யூ கிடைக்கும்? ரொம்ப விலையுயர்ந்த புத்தகமா இருந்தா கூட ஒரு எழுநூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் என்ன நமக்கு கிடைக்கும்? அதை புதையல் என்று எப்படி சொல்ல முடியும்? முதல்ல புதையலுடைய வேல்யூன்றதை பத்தி பேசுற போதே எனக்கு எழுத்தாளர் சுஜாதாவினுடைய ஒரு கதை ஞாபகம் வருது. அதுல இருந்து ஆரம்பிக்கலாம் நம்ம. தலைகீழ் ராணி என்று சுஜாதா ஒரு சிறுகதையை எழுதினார்.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை இது. ஸ்ரீரங்கத்துல ஒரு தெருவுல ஒரு ரொம்ப வயசான ஒரு தாத்தா இருக்கார். தன்னந்தனியா அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கார். அவருடைய மகன் வந்து சென்னையில இருக்காரு. அப்பாவை கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாரு, வீட்டை வித்துட்டு வந்திருப்பா, தன்னந்தனியா எதுக்குப்பா இருக்கன்னு கேட்க மாட்டேங்கிறார் தாத்தா. ஒரு நாள் மகன் என்ன பண்ணாரு, குண்டு கட்டாவே தன்னுடைய அப்பாவை தூக்கிட்டு போய் கார்ல உக்காத்தி வச்சு அவர் சென்னைக்கு கூட்டிகிட்டே போகணும்னு வீட்டை பூட்டுறதுக்குள்ள இவர் இன்னொரு கதவை திறந்து இறங்கி போய் திரும்ப வீட்டு திண்ணையில உட்காந்துட்டார். நீ என்ன வேணா செய்ய, நான் இங்க இருந்து வரமாட்டேன். மகன் வெறுத்து போய் இங்கேயே இரு, இந்த திண்ணையும் இந்த வீடும் தான் உனக்குன்னு சொல்லிட்டு மகன் போயிடுறாரு. இப்போ ஊரெல்லாம் பரபரப்பா என்ன பேச்சுன்னா, தாத்தா வீட்டுல புதையல் இருக்கு, அதனாலதான் அதை விட்டு கிளம்ப மாட்டேங்கிறார். இந்த காலத்துல மகன்கள் அப்பாக்களை வா என்று கூப்பிடுவதே அரிதினும் அரிது. ஒரு மகன் குண்டு கட்டா தூக்கிட்டு போயும் ஒருத்தர் வரலன்னா ஒரு காரணம் இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? வீட்டுல புதையல் இருக்கு. இவர் மாத்திரம் இல்ல, இவர் அப்பாவே தொண்ணூறு வயசு இருந்தாரு. தொண்ணூறு வயசு மட்டும் அவரும் வீட்டுல புதையல் எங்க இருக்குன்னு இடிச்சு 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 பார்த்தாரு, கிடைக்கல. இப்ப அவர் விட்டு போன பணியை மகன் தொடருகிறார். மகனுக்கே இப்ப தொண்ணூறு வயசு ஆக போகுது. புதையல் கிடைக்கிற மட்டும் கிழவனா கிளம்ப மாட்டாருன்னு ஊர்ல பேச்சாரு. இது ஊர்ல இருக்கிற பேச்சு நெருப்பில்லாம புகையுமாங்க, அதுல உண்மை இருக்குன்னு நிரூபிக்கிற மாதிரி திடீர்னு ஒரு நாள் ஒரு வெள்ளைக்காரன் வந்து அந்த வீட்டுல வந்து இருக்கார். உடனே ஊரெல்லாம் பரபரப்பாயிருச்சு. வெள்ளைக்காரரெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாரு, வீட்டுல ஏதோ நடக்க போகுது. அந்த வெள்ளைக்காரன் நிறைய எக்யூப்மெண்ட்ஸோட வந்திருக்காரு. ஏன்னா வெளியில இருந்து ஆளை கூப்பிட்டு வீட்டை தோண்ட வைக்கிறதுக்கு தாத்தாக்கு இஷ்டம் இல்லை. தன் கண்ணுக்கு படாம அவர் கண்ணுக்கு பட்டுருச்சுன்னா அவர் எடுத்துட்டு போயிடுவாரு தானே. அதனால வெள்ளைக்காரர் ஒரே ஒரு ஆளா வந்து பலவிதமான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு வீட்டை தோண்ட ஆரம்பிக்கிறார். ஊர்ல இருக்கிற யாரையும் அண்டை விட மாட்டேங்கிறார் தாத்தா, எல்லாரையும் விரட்டுறாரு. இந்த இந்த இதுதான் சுஜாதா எழுதுகிற கதை. வெள்ளைக்காரர் பலவிதமான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தோண்டி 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 பார்க்கும்போது ஒரு இடத்துல டங்குன்னு சத்தம் கேட்குது. உடனே பரவசம் ஆயிடுறாங்க எல்லாரும். கிழவனார் கண்ணுல தனித்தனியா கொட்டுது. நான் சொன்னேனே, யாராவது நம்பினீங்களா? இருக்கு, எனக்கு தெரியும், அந்த இடத்துல இருக்கு. அப்புறம் மண்ணெல்லாம் இது பண்ணிட்டு ஆழத்துல இருந்து ஒரு ஒரு பொட்டி இருக்கு. உண்மையிலேயே ஊர்ல இருக்கிற எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டு நடுங்குகிற கைகளோடு கிழவனார் திறக்கிறார். அப்ப கூட வெள்ளைக்காரர் அதுக்கப்புறம் திறக்க விடல, இவர் தான் திறக்கிறார். நடுங்குகிற கைகளோடு திறந்தா உள்ள ஒரே ஒரு வெள்ளை கவர் இருக்கு. ஒரு போ என்வெலப் இருக்குல்ல, ஒரே ஒரு கவர் இருக்கு. இவர் என்ன நினைக்கிறாரு, தங்கமா காசு இருக்கும், வைரமாலையா இருக்கும், என்னென்னவோ ரத்னமும் மரகதமும் மாணிக்கமும் வைடூரியமும் கொட்டி கிடக்குதுடா சாமி. ஒரே ஒரு வெள்ளை கவர். வெள்ளக்கவர்ல என்னடா வச்சிருப்பீங்க? செக்கு எழுதி வச்சிருந்தா கூட காலாவதியா இருக்குமேயா. எடுத்து பார்த்தா வெள்ளக்கவருக்குள்ள எதுவுமே இல்லை, ஒரே ஒரு சின்ன ஸ்லிப் இருக்கு.
ஒரு குறிப்பு மாதிரி தலைகீழ் ராணின்னு எழுதியிருக்கு, அவ்வளவுதான். தாத்தா சொல்றாரு, இது ஒரு க்ளூ, இது இந்த க்ளூவை வச்சு கண்டுபிடிங்க. வெள்ளைக்காரர் சொல்லி, இனிமே என்னால் தோண்ட முடியாது, இதுதான் க்ளூக்கே இவ்வளோ போகணும்னா நான் இன்னும் எவ்வளவு தேட வேண்டியது. தேடி தேடி பார்க்குறாங்க. அந்த தலைகீழ் ராணின்ற சொல்ல வச்சு எதையுமே உங்களால யோசிக்க முடியல. ராணி தலைகீழா இருப்பாள்ல, ராணி நேரம் தானேங்க இருக்கும். தலைகீழா என்ன ராணி இருக்கும்? தலைகீழ ராணி இருக்கிற ஒரே இது சீட்டுக்கட்டில தான் ஒரு ராணி தலைகீழா இருக்கும். இது தவிர எங்கேயுமே தலைகீழா இருக்காது. சீட்டுக்கட்டில ஏதாவது க்ளூ இருக்கு. தேடி தேடி பார்த்து சலிச்சு போய் வெள்ளைக்காரர் சொல்றாரு, சார் ஒரு வேளை இருந்திருக்கலாம், இப்ப எதுவும் இல்லை, அதனால நம்ம கிளம்பிடலாம், இனிமே எதுவும் கிடைக்காதுன்ற முடிவுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. தாத்தாவும் மனசு உடைஞ்சு போயிட்டார். வீட்டை யாருக்கோ விற்கிறதா டிசைட் பண்ணிட்டு வீட்டை கடைசியா ஒரு முறை பார்த்துட்டு போறேன், இனிமே எனக்கு புதையலும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது. எங்க அப்பா ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்காரு, அந்த கடிதத்தை கிழிச்சு போட்டாதான் எனக்கு ஆத்திரம் அடங்கும்னு சொல்லி அந்த ஒயிட் கவர் இருந்தது இல்ல, அதுல ஒரு ஸ்டாம்ப் வேற ஒட்டி இருக்கு. அந்த ஒயிட் கவரை கிழிச்சு அங்க போற குப்பை தொட்டியில ஒரு குப்பை வண்டி போயிட்டு இருக்கு, அதுல போட்டுட்டு தாத்தா கிளம்பிட்டார். வெள்ளைக்காரரும் கிளம்பிட்டார். ஆனா வெள்ளைக்காரருக்கு மனசு கேட்கல, ஏதோ இருக்கு, எதையோ மிஸ் பண்றோம் நம்ம, எதையோ மிஸ் பண்றோம். தலைகீழ் ராணினா என்ன, தலைகீழ் ராணினா என்ன? திடீர்னு பிளாஷ் அடிக்குது அவருக்கு. அந்த ஒரு ஒயிட் என்வலப் இருந்தது இல்ல, அதை ஒரு போட்டோ எடுத்து வச்சிருக்காரு. அந்த போட்டோவை பாக்குறாரு. அந்த வெள்ளை என்வலப்புல ஒரு ஸ்டாம்ப் ஒட்டி இருக்குல்ல, பழைய கால ஸ்டாம்ப். ஏன்னா இவருடைய தாத்தாவுக்கு தாத்தா உபயோகிச்ச ஸ்டாம்ப் அது. அந்த ஸ்டாம்ப் பழசா இருக்கு. நல்லா ஜூம் பண்ணி பாக்குறாரு. அந்த ஸ்டாம்ப்ல எலிசபெத் ராணியினுடைய படம் இருக்கிற ஸ்டாம்ப் அது. ஆனா அந்த ராணியினுடைய படம் தலைகீழாக அச்சிடப்பட்டிருக்கிறது. எதுல? ஸ்டாம்ப்ல. உடனே போய் கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கிறாரு. அப்போதுதான் தெரிகிறது, தவறுதலாக பிரிண்ட் பண்ணப்பட்ட ஸ்டாம்புக்கு பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள மார்க்கெட் இருக்கான். அதுவும் ராணியினுடைய ஸ்டாம்பை தவறா அச்சிட்டாங்கனாக்க அதெல்லாம் கலெக்ட் பண்றதுக்கு ஒரு கோஷ்டி உலகத்துல இருக்கு. அவர்கள் இப்ப அவர் தேடி பார்க்கிறாரு, எவ்வளவு ஸ்டாம்ப் அச்சிட்டாங்க, தலைகீழ அச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் அநேகமா ராணி கழுவுல ஏற்றிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த காலத்துல. தலைகீழா அச்சிடப்பட்டது எவ்வளவு ஸ்டாம்ப்னா வெரி ஃபியூ, பத்தோ பதினஞ்சோ அதுக்குள்ள நிறுத்திட்டாங்க. தலைகீழ அச்சிடும். அந்த பதினஞ்சை வச்சிருக்கிறவெல்லாம் இன்னைக்கு மில்லியனர். அதுல ஒரு ஸ்டாம்ப் நம்ம தாத்தாவுக்கு தாத்தாவிட்ட கிடைச்சு அதை அவர் ஒரு என்வெலப்ல ஒட்டி தலைகீழ் ராணின்னு குறிப்பு வச்சுட்டு தான் அவர் போய் சேர்ந்திருக்காரு. நம்மாலதான் கண்டுபிடிக்க முடியலன்னு வெள்ளைக்காரர் கண்டுபிடிச்சு உடனே போன் பண்றாரு. யாருக்கு? தாத்தா கார்ல போயிட்டு இருக்காருல்ல, தாத்தாவுடைய டிரைவருக்கு போன் பண்ணி, எங்க கீழ்ச்சி போட்டாரு? தாத்தாட்ட கேளு. தாத்தா கேளு, எங்கேயோ கீழ்ச்சி, அங்க ஒரு குப்பை வண்டி போயிட்டு இருந்தது, அதுல கீழ்ச்சி. அந்த குப்பைக்காரரை கண்டுபிடின்றாரு வெள்ளைக்காரர். உடனே ஊர் முழுக்க போன் பண்ணி கலெக்டர்ல இருந்து அந்த கார்பரேஷன் அதிகாரிகள்ல இருந்து தாத்தாவில இருந்து தாத்தா பையன்ல இருந்து வெள்ளைக்காரர் இருந்து அத்தனை பேரும் ஒரு குப்பை வண்டிக்காரரை தேடி போனார்கள் அப்படின்னு கதையை முடிச்சிட்டார் சுஜாதா. நம்ம குப்பைக்காரர் குப்பைக்காரர்னு சொல்றோம்ல, குப்பையை போடுறவங்க குப்பைக்காரரா, குப்பையை எடுக்கிறவர்கள் குப்பைக்காரர்களா? குப்பையை எடுக்கிறவங்கள நாம குப்பைக்காரர்னு சொல்லிட்டு இருக்கோம், போடுறவங்க தானே குப்பைக்காரங்க. அந்த சகோதரரே அது மட்டும் யாரும் மதிச்சிருக்க மாட்டாங்க. அவர் அந்த சைடு வந்தா கூட தள்ளி போப்பான்னு சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு ஸ்ரீரங்கம் ஊரே அவரை தேடி போச்சுன்னு கதையை முடிச்சிட்டாரு சுஜாதா. இப்போ அந்த புதையல் கிடைச்சுதா இல்லையா? குப்பை வண்டியை ஓட்டி செல்கிற சகோதரரை பார்க்க முடிஞ்சுதா பார்க்க முடியலையா? பார்க்க முடிஞ்சாலும் இவர் கசக்கி போட்ட காகிதம் கிடைச்சுதா கிடைக்கலையா? அப்படியே கிடைச்சாலும் அதுல இருக்கிற ஸ்டாம்ப் சேதாரமாகாமல் இருந்ததா இல்லையா? அப்படியே அது நல்லா இருந்தாலும் அதை பிரித்து எடுத்து விற்று தாத்தாவுக்கு புதையல் கிடைச்சுதா கிடைக்கலையா? இந்த கேள்வி எதற்கும் எழுத்தாளர் சுஜாதா பதில் சொல்லவில்லை. நமக்கு என்ன விருப்பமோ அந்த விடையை ஃபில் இன் the blocks மாதிரி நாமே போட்டுக்கலாம். தலைகீழ் ராணி என்ற கதையிலே அவ்வளவு காலம் அந்த புதையலின் மீதுதான் அந்த தாத்தா இருந்து கொண்டிருந்தார். அது மேலேதான் இருந்தார், ஆனா அது தெரியல. அதே ஒரு கதையாக சொல்லுவார்கள். ஒரு பிச்சைக்காரர் ஒரே இடத்துல இருந்து ஒரு ஊர்ல ரொம்ப நாள் பிச்சை எடுத்தாராம். யாராவது ஐம்பது பைசா போடுங்க, ஒரு ரூபாய் போடுங்க, ரெண்டு ரூபாய் போடுங்கன்னு. ஒரு நாள் அவர் இறந்து விட்டார். சரி, இவ்வளவு நாளா ஊர்ல இருந்த பிச்சைக்காரர் இறந்துட்டாரு, நம்ம கௌரவமா ஒரு அடக்கம் பண்ணிடலான்னு அவர் உட்கார்ந்திருந்த இடத்தையே தோண்டினாங்களாம். அதுக்கு கீழே ஒரு புதையல் இருந்துதான். அந்த புதையலின் மீது உட்கார்ந்து கொண்டுதான் அது தெரியாமல் அந்த பிச்சைக்காரர் அவ்வளவு நாள் இருபது வருஷம் பிச்சை எடுத்திருக்காரு. தாத்தா ஸ்டாம்புக்கு மேலேயே உட்கார்ந்து ஸ்டாம்பை தேடினா மாதிரி பிச்சைக்காரர் புதையலின் மீதே உட்கார்ந்து கொண்டு பிச்சை எடுத்தது மாதிரி ஒரு விதத்தில் நாம் எல்லாரும் கூட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, அவர் சொன்னார் இல்ல, எதை பார்த்தாலும் ஆச்சரியப்படுகிற ஒரு மனது, எதை பார்த்தாலும் பரவசமாகிற ஒரு உள்ளம், இதெல்லாம் நமக்கு இல்லை. எதை பார்த்தாலும் முன்னாடியே பார்த்த மாதிரி இருக்கு நமக்கு. இதுல என்ன இருக்குன்னு தோன்றுகிறது. இந்த மாதிரியான மனது வேண்டும் என்று தேடி அலைகிறோமே, அதை தருகிற புத்தகங்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் அந்த புத்தகத்தை பார்க்காமல் போனுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை தேடிக்கொண்டிருக்கிற நாமெல்லாம் சுஜாதாவின் தலைகீழ் ராணி கதையில் வருகிற தாத்தாவாகவோ புதையலின் மீதே உட்கார்ந்து கொண்டு யாசகம் செய்து கொண்டிருந்த பிச்சைக்காரர் போலோதான் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பதான் ஒரு மாதிரி டியூன் ஆகி வந்திருக்கீங்க.
நண்பர்களே, புத்தகம் ஏன் புதையல்? புதையல்னா there must be some value. என்ன மதிப்பு அதுக்கு? ஒரு வார்த்தை, ஒரு வாசகம், ஒரு கவிதை, ஒரு கதை, ஒரு நூல், இது எதுவுமே ஒருவரினுடைய வாழ்க்கைக்கு புதையலாக முடியும். இது எல்லாமே புத்தகத்துல தான் இருக்கு. இது எதுவும் ஒரு வாழ்க்கைக்கான புதையலாக முடியும். எது புதையல்? நீங்க கடையில போட்டு ஒரு காசு கொடுத்து வருவது அல்ல புதையல். எது உங்களினுடைய வாழ்க்கையை மலர வைக்கிறதோ அது எல்லாமே புதையல் தான். பெரும் பணக்காரர்கள் கூட எதையோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள், ஏதோ ஒரு நிம்மதியை, ஏதோ ஒரு சந்தோஷத்தை. தன்னந்தனியா இருக்கு, எனக்கு ரொம்ப தனிமையா இருக்கு, you are always lonely at the top என்று சொல்லுவார்கள். உயரங்களுக்கு போக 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 தனிமை தான் கிடைக்கிறது. ஒண்ணுமே இல்லாம இருந்த போது நாற்பது பேர் ஐம்பது பேர் இருந்தாங்க. நீ மேல போக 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 சுத்தி பார்த்தா யாருமே இல்ல. அப்படியே ரெண்டு மூணு பேர் நின்னாலும் இவன் நம்மளை கொன்னுடுவானோன்னு பயமாவே இருக்கு எப்பவும். அப்போ உயரங்களிலே இருக்கிற போது தனிமையும், தாழ்வரைகளில் இருக்கிற போது நட்பும் இருக்கிற அதிசயம்தான் இந்த வாழ்க்கை. அப்ப இந்த வாழ்க்கையிலே புதையல் எது? எனக்கு புதையல் என்பது உங்களுக்கு புதையல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு எது மதிப்பு தருகிறதோ, எது எனக்கு மதிப்புக்குரியதோ அதுவேதான் உங்களுக்கு மதிப்புக்குரியது என்று சொல்ல முடியாது. ஆனால் அவரவர்களினுடைய வாழ்க்கையினுடைய தேடலுக்கான ஏதோ ஒன்றை புத்தகங்கள் தருமா தராதா? அதைத்தான் புத்தக கண்காட்சியிலே பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன். வேகமா யோசிப்போனா சில பேருக்கு ஒரு வார்த்தையிலிருந்தே ஒரு வாழ்க்கை மலர்ந்திருக்கிறது. சார் வந்து மகாகவி பாரதியை பற்றி அவ்வளவு அழகாக பேசினதுனால இது உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்து, மகாகவி பாரதி ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். தமிழ் சிறுகதைகளினுடைய தந்தை வாவேசு ஐயர் தான், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருக்கும் முன்பே கூட சின்னஞ்சிறு கதைகளை எழுதி சிறுகதைகளுக்கு கூட முதல் அடியை நமக்கு எடுத்து கொடுத்தது மகாகவி பாரதி தான். அப்படி அவர் எழுதிய ஒரு கதை அதுதான் ஒரு வார்த்தையிலிருந்து மலர்ந்த ஒரு வாழ்க்கை. வார்த்தையே புதையல். அங்க என்ன வார்த்தை? அவர் ஒரு கதை எழுதுறாரு. ஒரு ராஜா இறந்து போற போது தன் மகனை ராஜாவாக்கிட்டு அவர் இறந்து போறாரு. அது ஒரே ஒரு ஊரில் தான் ஆரம்பிக்கிறாரு பாரதி. ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு ராஜா. அவர் மகனை ராஜாவா இது பண்ணிட்டு அவர் சொல்றாரு, இப்போ உனக்கு பெரிய நாடு இருக்கு, இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்க, எப்பவுமே அப்படி இருக்கன்னு நினைக்காத. ஒரு நாள் வாழ்க்கையில வரும், நீ தனியா இருப்ப, யாருமே உன் கூட இருக்க மாட்டாங்க, நம்ம செத்துடலான்னு உனக்கு தோணும். உடனே பையன் மனசுக்குள்ள நினைக்கிறான், போற நேரத்துல நல்ல வார்த்தை சொல்லாம எப்படி சொல்லிட்டு போகுது.
அப்படி உனக்கு தோணுச்சுன்னா அப்ப இதுல ஒரே ஒரு மந்திர சொல்லை எழுதியிருக்கேன், ஒரு ஓலை, அதை உன் கூடவே வச்சுக்க. அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந் வரும், வரும்போது இதை பிரி, அதை மட்டும் பிரிக்காத. பையன் அதை வாங்கி தன்னுடைய உடைவாள் இருக்குல்ல, அந்த உடைவாளனுடைய உரையிலேயே வச்சுக்கிறார். அது பிரிக்க வேண்டிய அவசியமே வரல. என்ன பெரிய அரசர், என்ன இப்படி திரும்பினா பத்து பேர் கீழே விழலாம், இந்த பக்கம் திரும்பினா பத்து பேர் கீழே விழலாம், என்ன செல்வாக்கு. ஆனா அப்பா சொன்ன அந்த நாள் வந்தது. விரோதிகள் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க, நண்பர்கள் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. ஓடினான் ஓடினான், வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினான். ஒரு குகையில தன்னந்தனியா மாட்டிக்கிட்டான். அப்ப ஒரு மலைப்பாம்பு அவனை சுத்தி வளைச்சுது. அந்த நேரத்துல நினைச்சான், இப்ப நான் செத்துடலான்னு நினைச்சான். அப்ப அப்பா சொன்னது ஞாபகம். அப்பா சொன்னாரு, ஒரு நாள் உனக்கு தோணும் இறந்துடலாமான்ற நிலை வரும்போது அதை பிரிச்சு பாருன்னு. கஷ்டப்பட்டு அந்த பதம் உடைவாள் இருக்கு, அதுல இருந்த உரையில இருந்து அந்த அதை எடுத்துட்டான். மலைப்பாம்பு நெருக்குது, இருந்தாலும் கஷ்டப்பட்டு எடுத்துட்டான். இதுல என்ன ஒரு சொல், என்ன மந்திர சொல், பிரிச்சு பார்த்தான். அப்பா அந்த ஒரு சொல்லை மூன்று முறை அவங்க அப்பா எழுதியிருந்தாரு. அந்த சொல் என்ன தெரியுமா? செயல், செயல், செயல். மூணே மூணு. அது ஒரு சொல்லுதான். ஆக்ட், பேசிக்கிட்டே இருக்காத. வார்த்தைகளில் உன்னுடைய வாழ்க்கையை விரயம் செய்வதை விட செயலிலே இறங்கு என்பதுதான் அந்த மந்திர சொல். செயல் என்கின்ற அந்த ஒன்றை பார்த்த உடனேயே செயல்பட வேண்டும் என்ற உத்வேகம் வந்தது. அப்புறம் அந்த உடைவாளை எடுத்துட்டான். இந்த மலைப்பாம்பை சத்து சத்து சத்துன்னு பத்து தடவை குத்தினா அது தனியா போயிருச்சு. அப்படியே எழுந்து ஓடினான். அவனுடைய பகைவனுக்கு பகைவனை இவன் நண்பனாக்கினான். ரெண்டு பேரும் சேர்ந்து பகைவனை அழிச்சாங்க. திரும்ப அரியாசனத்தின் மீது அமர்ந்து விட்டான்.
அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின் முயூவ விளக்க உரை. செய்யும் செயலை முடிப்பதற்கு வேண்டிய கருவிகளுடன் ஏற்ற காலத்தையும் அறிந்து செய்தால் அரிய செயல்கள் என்பது உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? கலைஞர் விளக்க உரை. தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை.